எல்லாருமே பூமிக்கு மேலதான் பழங்காலத்து கோவில்கள் எல்லாத்தையுமே பார்த்திருப்போம். ஆனா பூமிக்கு அடியிலேயே இதே மாதிரி ஒரு கோவில் இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மையும் கூட. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்தே ராமாயண, மகாபாரதம் போன்ற புராண கதைகளை வந்து கேட்டு வளர்ந்திருப்போம். இதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யான்னு கூட நமக்கு யோசிக்க தோணிருக்கும். இதை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பக்கம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாலும் கூட ராமாயணத்துல ராமருக்கு உதவி பண்ண சுக்ரீஸ்வரர் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வணங்கியிருக்காரு. அதனாலேயே இந்த கோவிலுக்கு சுக்ரீஸ்வரர்னு பேர் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கோவிலை வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. சும்மா பிரம்மாண்டமும் கம்பீரமாகவும் நம்ம தமிழ்நாட்டுல அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் எங்க இருக்கு, எப்படி போகணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சோ வாங்க போகலாம். வணக்கம், நான் உங்கள் pavideepak. இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் நம்ம தமிழ்நாட்டுல திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிக்கு போற வழியில எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற சர்க்கார் பெரியபாளையம் அப்படின்ற ஊர்ல தான் அமைஞ்சிருக்குங்க. கோவில் போறதுக்கு முன்னாடியே கோவிலை சுத்தி ஒரு அகழி போன்ற அமைப்பு தான் காணப்படும். அந்த காலத்துல இதை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நஞ்சராயன் குளம் அப்படின்ற மாதிரியும். கோவில்ல உள்ள நுழைந்த உடனே இடது பக்கமா விநாயகர் இருப்பாரு. அவரை வணங்கிட்டு உள்ள போற மாதிரி இருக்குங்க. இந்த கோவில்ல பெண் தெய்வமாக ஆவுடை நாயகி அம்மன் இருக்கிறாங்க. மூலவராக சுக்ரீஸ்வரர் இருக்காரு. இவருக்கு ஏன் சுக்ரீஸ்வரர்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பத்தி ஃபுல் டீ நம்ம எல்லாருக்குமே ராமாயண மகாபாரத புராண கதைகள்லாம் தெரிஞ்சிருக்கும். இதுல ராமாயணத்துல ராமருக்கு உதவிய இருந்த சுக்ரீவர் என்ன பண்றாருன்னா இந்த கோவில்ல பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டிருக்காரு. அதனாலேயே இந்த கோவிலுக்கு சுக்ரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது முன்னொரு காலத்துல இந்த இடம் குரங்கு தெளி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இதற்கு சான்றாகவே இந்த கோவில்ல சைட்ல சிற்பம் எல்லாம் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற இந்த சுக்ரீஸ்வரர் கோவில் முழுவதுமே தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுலதான் இயங்கிட்டு இருக்கு. தொல்லியல் துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கோவிலை அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வர்றாங்க. சரி, ஓகே, அப்போ சீரமைப்பு செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அஸ்திவாரத்தை பலப்படுத்தலாம் நடவடிக்கை எடுக்கிறப்போ அந்த கோவில கற்கள்லாம் பிரிச்சு பாக்குறாங்க. அப்போ எல்லாருமே செம்ம சாக்காகுறாங்க. அது என்ன அப்படின்னா தற்போது இருக்கிற கோயில மாதிரியே பூமிக்கடியிலையும் இதே கட்டுமானத்துல ஒரு கல் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இத பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கர ஷாக். இதனாலதான் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் பூமிக்கடியில இந்த ஒரு கோவில் இறங்காம கட்டியபடியே இவ்ளோ கம்பீரமா இருக்குன்னு எல்லாருமே திகைச்சு போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பஞ்சலிங்கத்தை வச்சு வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பெரும்பாலும் எல்லா சிவன் கோயில்களுக்கும் போயிருப்போம். அங்க மூலவருக்கு எதிரா ஒரு சிவனுக்கு ஒரு நந்தி மட்டும் தான் இருந்திருக்கும். ஆனா இந்த கோவில்ல மட்டும்தான் ரெண்டு நந்தி சிலை இருக்குது. அதுல இருக்க ஒரு நந்தி சிலைக்கு காது கொம்பு இருக்காது. இதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருக்குது சொல்றேன். அதாவது தலபுராணங்களின் கூற்றுப்படி இதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு முறை நந்தி வந்து வயல் வழியா போயிட்டு இருக்கு. அப்போ விவசாயி ஒருவர் என்ன பண்றாருன்னா, நந்தி பகவான் தான் வர்றாரு அப்படின்னு தெரியாம அதோட காதுகளை வந்து வெட்டிடுறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு வழக்கம் போல பக்தர்கள் எல்லாருமே வழிபாட்டுக்கு போயிருக்காங்க. அங்க நந்தி சிலையிலிருந்து ரத்தம் வர்றத பாக்குறாங்க பக்தர்கள் எல்லாருமே. உடனே பக்தர்கள் எல்லாருமே பரிகாரம் கண்டுபிடிச்சாகணும், இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லா பக்தர்களும் சேர்ந்து இன்னொரு நந்தியை உருவாக்கி அந்த பழைய நந்தி இருந்துச்சு இல்ல, அதற்கு முன்புறமாக அந்த புதிய நந்தியை உருவாக்கி வைக்கிறாங்க. மறுநாள் வந்து காலையில எல்லாரும் பாக்குறாங்க. அந்த நந்தி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, புதுசா வச்ச நந்தி வந்து பின்புறமா வந்திருக்கு, பழைய நந்தி முன்புறமாகவே அமைஞ்சிருக்கு. அந்த நந்தி வச்ச உடனே அந்த பழைய நந்தியோட காதுல இருந்து ரத்தம் வர்றது வழிஞ்சு நின்றுருக்கு. இத பார்த்த பக்தர்கள் எல்லாருமே ரொம்பவுமே மனசு சந்தோஷப்பட்டு அமைதியாகவும் சாந்தமாகவும் இருந்திருக்கிறாங்க. தலபுராணங்களின் கூற்றுப்படி இது ஒரு காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு கோவில் தான் பாத்தீங்கன்னா ராமாயண காலகட்டத்திலையுமே மகாபாரத காலகட்டத்திலையும் வழிபட்ட ஒரே கோவிலுங்க. இந்த ஒரு சிறப்பு எந்த ஒரு கோவிலுக்குமே இல்லைன்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகாபாரதத்துல ஸ்ரீகிருஷ்ணரோட உபதேசம் படி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே வந்து இந்த கோவில வழிபட்டாங்க அப்படின்னு இன்னொரு ஐதீகம் கூட இருக்குதுங்க. இந்த கோவில் தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் அப்படின்னு தொல்லியல் துறை கல்வெட்டு சான்றாக பொறிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவில் உள்ள கருவறை அர்த்த மண்டபம் வந்து சுந்தரபாண்டிய மன்னரால தானமா வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில்ல உள்ள தொல்லியல் கல்வெட்டு தாங்க கூறுகிறது. நம்ம அந்த கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல படிச்சு பார்த்தோம்னா நமக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே அதுலயே வந்து போட்டிருப்பாங்க. அந்த கல்வெட்டுலயே கூட தமிழ் லாங்குவேஜ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், ஹிந்தி இருக்கும். சோ நமக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜ்ல படிச்சு பார்த்தோம்னா ஃபுல் ஹிஸ்டரியுமே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு அதாவது புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல உள்ள கோவில்கள் வந்து ஏராளமா இருக்குது.
ये भी थोड़ा।
ஆனா நம்ம கொங்கு மண்டலத்துல தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல உள்ள கோவில்கள் எல்லாமே மிகவும் கம்மி. கம்மியா இருந்தாலுமே அது ரொம்பவுமே பாதுகாப்பான முறையில நம்மளோட இந்திய கவர்மெண்ட் வந்து பாதுகாத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில வழிபடும் நேரம்னு பாத்தீங்கன்னா காலைல வந்து ஏழு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நீங்க ஒருக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்கள்லயுமே வந்து இங்க சிறப்பு பூஜை நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட பிறந்த நாள் மற்றும் விழாக்கள், அதாவது திருமண நாள் அந்த மாதிரி டேஸ்லயும் கூட போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துக்கலாம்.
நாங்க போயிருந்ததே அமாவாசை அன்னைக்கு போயிருந்தோம். அன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பா இருந்துச்சுங்க இந்த கோவில். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கோவில்ல மூலவருக்கு பண்ண அபிஷேகம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு தீர்த்தமும் அன்னதானமும் நமக்கு கொடுத்தாங்க. அதையும் வாங்கி திருப்தியா மனசார சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு நமக்கு அன்னதானம் கிடைக்கிறதாகட்டும், அந்த கோவிலுக்கு தீர்த்தம் கிடைக்கிறதாகட்டும், அதெல்லாம் வந்து புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேங்க. அப்புறம் இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா சைட்ல வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு பார்க் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வந்து அங்கேயும் குழந்தைங்க விளையாட விட்டு கூப்பிட்டு வந்துக்கலாம். இந்த ஒரு கோவில்ல வந்து பஞ்ச லிங்கத்தை வச்சு வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது நாலு லிங்கத்துக்கு வந்து ஒரு, அதாவது சின்ன சின்ன கோவில் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த ஆகாச லிங்கத்துக்கு மட்டும் மரத்துக்கு அடியில வச்சு வழிபடுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கோவிலை வந்து போய் விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா அவ்வளோ அருமையா அமைதியா இருக்கிற ஒரு இடம். ஆகவே இந்த கோவில் அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து பாக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதோட தொழில்நுட்ப வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்பவுமே பெருசுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம இப்ப கட்டுற பில்டிங்ஸ் எல்லாமே வந்து ஒரு பத்து வருஷமாகட்டும் பதினஞ்சு வருஷமாகட்டும் உடனே வந்து விரிசல் விட்டுருது. ஆனா அந்த ஒரு காலத்துல அந்த காலத்துல எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்துல ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு கோவில் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னா நம்மளோட முன்னோர்களுக்கு நம்ம ஒரு சல்யூட் பண்ணியே தான் ஆகணும். நம்மளும் வந்து இந்த மாதிரி பிளேஸ்க்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போய் காமிச்சனா தான் நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், அவங்களும் தெரிஞ்சுக்கலாம் நம் தமிழ் மன்னர்கள் வந்து எப்பேற்பட்டவங்க அப்படின்ட்டுங்க. நம்ம ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி பிளேஸை போறதை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி இடத்த வந்து கூட்டிட்டு போயிட்டு குழந்தைங்களுக்கு காமிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நாலேஜ் வளரும். நம்மளோட தலைமுறைகளை பற்றி அவங்களுக்கும் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. நம்மளோட சேனல்ல சித்தனவாசல், குடுமியான் மலை, குன்றாண்டார் கோவில், தஞ்சாவூர், தஞ்சாவூர் கோவில்ல வைக்கப்பட்டுள்ள பழங்காலத்து பொருட்கள் சொல்லிட்டு ஏராளமான சுவாரஸ்யமான வீடியோ நம்ம சேனலை வந்து அப்லோடு பண்ணிட்டு இருக்கிறேன். அதை போய் நம்ம சேனல்ல டிராவல் பிளேலிஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல எல்லா வீடியோஸுமே இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ற விதமா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த ஒரு கோவிலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நம்மளோட கலைகள் அண்ட் பாரம்பரியம் எல்லாமே வந்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ பாய், இனி ஒரு அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.